ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம அல்வா செய்ய போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா கஸ்டர்ட் பவுடர் வச்சு செய்ய போகிறோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. கஸ்டர்ட் பவுடர் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு அளவு எடுத்துக்கிறோங்க. நம்ம எந்த கப்பில் அளவு எடுக்கிறோமோ அதே கப்பில் எல்லா பொருளும் எடுத்துக்கணும். இப்போ ஒரு கப்பு நான் கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கிறேங்க. ஒரு கப்பு பவுடருக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். அவ்வளோதாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி வச்சுக்கணும், கட்டி இல்லாமல். இது அப்படியே இருக்கட்டுங்க.
இப்போ கேஸில் கடாய் வச்சு வச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா எந்த கப்பில் நம்ம மாவு எடுத்தோமோ அதே கப்பில் வெல்லம் எடுத்துக்கணும். நான் வெல்லம் சேர்த்து செய்கிறேங்க. உங்களுக்கு வெல்லம் தேவையில்லைன்னா சர்க்கரை சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ 2 கப்பு நம்ம வெல்லத்தை சேர்த்துக்கலாங்க. அது எந்த கப்பில் வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதாவது வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். கேஸ் ஆன் பண்ணிக்கலாங்க. இந்த வெல்லத்தை ஃபஸ்ட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வச்சுருக்கிற வெல்லம் நல்ல வெல்லமாக இருந்ததுன்னா நீங்கள் டைரெக்டாக மாவும் சேர்த்து நீங்கள் கரைச்சி அல்வா செஞ்சுக்கலாங்க. ஆனால் இது வந்து கொஞ்சம் வடிகட்டிடணும். ஏன்னா கண்டிப்பாக வெல்லத்தில் கொஞ்சம் மண் கல்லெலாம் இருக்கும். அதை நம்ம வடிகட்டிட்டோம்னா நல்லா சுத்தமாக நம்ம செஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வெல்லம் கரைஞ்சால் போதும். பாகு பதம் எதுவும் தேவை கிடையாதுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வடிகட்டி எடுத்துக்க போகிறோங்க. இப்போ இது மாதிரி ஒரு ஜல்லாடி வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டின வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாங்க. கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த கஸ்டர்ட் பவுடரையும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்கும்போது அடியில் ஒரு தடவை கலக்கி விட்டுட்டிங்கன்னா அடியில் அந்த பவுடர் தங்கி இருக்கும். அது கரைச்சி விட்டுட்டு நம்ம சேர்க்கும்போது ஈஸியாகிடுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம அந்த வெல்லத்துக்கூட சேர்த்து கரைச்சிடலாம். சேர்த்ததுக்கப்புறம் கைவிடாத கலக்கிக்கினே இருங்க, இல்லை கட்டி கட்டிடும்.
இப்போ வேறு கரண்டி நான் மாற்றிக்கிறேங்க. சீக்கிரமாக ரெடி ஆகிடும் அந்த அல்வா. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நிறைய அல்வா செஞ்சுருப்போம். கோதுமை மாவில் செஞ்சுருப்போம், மைதா மாவில் செஞ்சுருப்போம், கார்ன்ஃப்ளவர்லேயும் செஞ்சுருப்போம். ஆனால் இந்த கஸ்டர்ட் பவுடரில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். அதுவும் வெல்லம் சேர்த்து நம்ம செய்கிறதுனால சுவையும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான். இது மாதிரி கை விடாத கலக்கிக்கினே இருக்கணும். பாருங்கள், கட்டி கட்ட ஆரம்பிக்குது இல்லைங்களா? இது மாதிரி இந்த மாதிரி டைமில் நீங்கள் கை விடாத கலக்கணும். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நீங்கள் இது மாதிரி கெட்டியாகிற டைமில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. என்ன டக்குன்னு கெட்டியாகிடுங்க. அதனால் கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா வேகிறதுக்கும் நல்லா வெந்து வரும். அதுக்கு இல்லாமல் நம்மளுக்கு கிளறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க. இதில் எந்த கலரும் நீங்கள் சேர்க்க தேவையில்லைங்க. நம்ம வெல்லம் சேர்த்துக்கிறதுனால அந்த கலரே நல்லா சூப்பரான ஒரு கலராக இருக்கும். இந்த டைமில் ஒரு 3 ஏலக்காவை பொடி பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் விடும்போது உங்களுக்கு அழகாக அந்த திரண்டு வருங்க. அதனால் நெய் சேர்க்கணும், வாசனையும் நல்லாயிருக்கும். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க இந்த அல்வா. யாருன்னா ஒரு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா வீட்டுக்கு டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம் அந்த அல்வாவும். நெய் சேர்த்தோம் இல்லைங்களா, அது நல்லா உள்ளே இழுத்துக்கினதுக்கு அப்புறம் நீங்கள் ரெண்டாவது நெய் சேருங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஊற்றுன நெய் எல்லாமே இழுத்துக்கிச்சு. இன்னும் அல்வா பதம் வரலைங்க, இன்னும் கொஞ்சம் வேக விடணும். இன்னும் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க.
நெய் சேர்க்க சேர்க்க நம்ம வானல்லேருந்து அழகாக திரண்டு வருது பாருங்கள் அல்வா. நான் கொஞ்சமாக வெள்ளேரி விதை சேர்க்குறேங்க. நீங்கள் தேவைன்னா வெள்ளேரி விதையை ஸ்கிப் பண்ணிவிட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக வெள்ளேரி விதை சேர்த்துட்டு கொஞ்சம் பாதாம் பிஸ்தா கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். முந்திரியும் சேர்த்துக்கிறேன் நான் அதில். டோட்டலாக ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய் தேவைப்படுங்க. நெய் வந்து ரொம்ப அதிகம் தேவையில்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் போட்டாலே போதும். அவ்வளோதான், சூப்பராக திரண்டு வந்துடுது. இந்த டைமில் நம்ம எடுத்துடலாங்க. நீங்கள் சர்க்கரை சேர்த்து செய்யும்போது அல்வாவுக்கு லைட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா வெல்லத்துலேயே கொஞ்சம் உப்பு இருக்கிறதுனால நான் உப்பு சேர்க்கலை. லைட்டாக ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்திங்கன்னா சர்க்கரையில் செய்கிற பொருளுக்கு எப்பயுமே உப்பு சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லா சூப்பராக சுவை சூப்பராக இருக்கும். அதனால தான் அது சேர்ப்பாங்க. முடிஞ்சிடுதுங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஒரு தட்டில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாங்க. கொஞ்சமாக ட்ரை ஃப்ரூட் போட்டுக்கலாம். என்ன தேவையோ அது போட்டுக்கலாங்க. நான் கொஞ்சம் திராட்சை கூட சேர்த்து போட்டுக்கிறேன். அவ்வளோதான், நம்ம கிளறின அல்வாவை இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. 6 டன்னு கட் பண்ணி சாப்பிடுங்க. சுட சுட சாப்பிட்டாலும் சூப்பரான அல்வா ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இப்போ கட்டம் கட்டமாக தான் கட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க, கட் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா சூப்பரான சுவையான அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.